மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாள் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல தான். இத்தனை நாள் குரு 12ஆம் இடத்துல இருந்து பயங்கர விரயங்களை கொடுத்துட்டு இருந்தார். அதற்கு முன்னால பல உடல் நல குறைகளும் ஏற்பட்டுட்டு இருந்தது. ஆனா இப்போ கொஞ்சம் குரு உங்களுடைய வீட்டுக்கு வந்ததுல இருந்து, குரு உங்களுடைய ராசியில தான் அமர்ந்திருக்கார். அவர் உங்களுடைய ராசிக்கு வந்ததுல இருந்து மிதுன ராசிக்காரர்களுடைய உடல்நிலை, ஆரோக்கியம் இது எல்லாமே கொஞ்சம் நல்லாவே இருக்கு. இப்ப நீங்க கொஞ்சம் ஒரு புத்துணர்ச்சியோட, ஒரு தைரியத்தோட, மனசுல உற்சாகத்தோட இருக்கிறீங்கன்னு தான் சொல்ல முடியும். அதாவது மிகப்பெரிய நன்மைகள் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லலைன்னா கூட மிகப்பெரிய கெடுதல்கள் இல்லை. கொஞ்சம் உடம்பு உபத்திரவங்கள் எல்லாம் குறைஞ்சிருக்கு. மனசுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே நடக்குது. மனசை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் நடக்கல அப்படிங்கிற விஷயத்துல மிதுன ராசிக்காரர்கள் இப்ப கொஞ்சம் பரவாயில்ல தான். உங்களுடைய வருட கிரகங்கள் சனி 10ஆம் இடத்துல இருக்கார், ராகு 9ஆம் இடத்துல இருக்கார், குரு உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்திருக்கார், கேது 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல இருக்கிற கேது ஒரு சாதகமான பலனா கொடுப்பார். அதாவது உங்களுடைய தொழில் ஸ்தானம் இந்த மாதம் கொஞ்சம் பாதிப்படையுது. அதனால தொழில்ல சின்ன சின்ன தடைகளை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். சில இடையூறுகள் உங்களுக்கு ஏற்படும். தொழில்ல கொஞ்சம் டென்ஷன் உங்களுக்கு ஏற்படும். அதுல வந்து நீங்க கொஞ்சம் பார்த்து முன்னெச்சரிக்கையோட எந்த விஷயத்துல உங்களுக்கு டென்ஷன் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்க யூகிச்சு அதுல கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட இருந்துக்கிறது நல்லது. ராகு 9ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுடைய தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில குறைகளை ஏற்படுத்தினாலும் குருவோட பார்வை 9ஆம் இடத்துக்கு விழறதுனால அந்த குறைகள் ஏற்பட்டு பின்பு விலகி உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் 9ஆம் இடம். 9ஆம் இடங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், உங்களுடைய தந்தையால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், இதை எல்லாமே குறிக்குது. இதெல்லாம் முழுசா கெட்டு போச்சு அப்படின்னு சொல்வதற்கு இல்ல. குருவோட பார்வை அதை வந்து நல்லாவே உயிர்ப்பித்து வச்சிருக்கு. அதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களுக்கு சின்ன சின்ன ஒரு தடைகள் ஏற்பட்டு பின்பு அது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசிக்கார பல பேருக்கு நிறைய அலைச்சல்கள் ஏற்படுது. ஏன்னா ஜென்ம குரு வனவாசம் அப்படிங்கிற மாதிரி ஜென்ம குரு உங்களை வீட்டில் இருக்க முடியாம பல இடங்களுக்கு அலைய வச்சிட்டு இருக்க. மிதுன ராசிக்காரர்கள் வேலைக்காகவோ படிப்புக்காகவோ அல்லது வேற ஏதாவது காரணத்துக்காகவோ வீட்டில இருந்து வெளியில போய் தங்கி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகமும் ஏற்படுது. வெளிநாடு போகிறதுங்கிறது ஒரு வனவாசம் மாதிரி தான். இந்த காலத்துல வனவாசங்கிறது எதுவும் இல்லை. நீங்க வெளிநாடு போய் தங்கி இருக்கிறதே ஒரு வனவாசம் மாதிரி தான். எல்லாத்தையும் விட்டுட்டு, சொந்த பந்தங்களை எல்லாம் விட்டுட்டு, சொந்த நாட்டை விட்டுட்டு வெளியில போய் தங்கி இருக்கிறது ரொம்ப சிரமமான ஒரு காரியம். அதனால வெளிநாட்டுக்கு யாராவது வெளிநாட்டு வேலைக்கோ வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமா இருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் இந்த மாதம் செயல்படக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு.
இந்த மாதம் உங்களுடைய மனசு ரொம்ப ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியில 2 சுப கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கு. சுக்கிரனும் உங்களுடைய ராசியில வந்து அமர்ந்துட்டார். உங்களுடைய மனசெல்லாம் புத்துணர்ச்சியா இருக்க போகுது. இளம் வயது இளைஞர்களுக்கு காதல் கைகூடுகின்ற ஒரு அமைப்பும் ஏற்படுது. உங்களுடைய திருமண பந்தத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு போக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை இருக்கும். அவர்களுக்குள்ள இதுவரைக்கும் மன வேற்றுமை இருந்தா கூட இப்ப அவங்க நல்ல ஒரு புரிந்துணர்வோட ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை துணைக்கு தான் இப்ப ரொம்ப ரொம்ப சாதகமான அமைப்பு. நீங்க சொல்றத உங்களுடைய வாழ்க்கை துணை கேட்பாங்க. அவங்க சொல்றத நீங்க கேட்பீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இப்ப நடந்துட்டு இருக்கு. பொருளாதாரம் எப்படி இருக்கு? பொருளாதாரம் ரொம்ப பாசிட்டிவாகவும் போகல, ரொம்ப நெகட்டிவாகவும் போகல. ஒரு மீடியமான ஒரு நிலையில மிதுன ராசிக்காரர்களுக்கு போயிட்டு இருக்கு. வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவும் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்து 5ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மன மகிழ்ச்சியை தரணும். எல்லா வயதினருக்கும், எல்லா துறையில இருக்கிறவங்களுக்கும். இப்ப வேலை தேடிட்டு இருக்கிற ஒரு இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சா அவங்களுக்கு பணம் கிடைச்சாதான் அவங்களுக்கு சந்தோஷம். அதனால கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் நிலவுது. அதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நடுத்தரமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமையுது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.